Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சில பூஜை ரூம் tips தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே நம்ம விளக்கு சாமான்லாம் துலக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற எண்ணெய் எல்லாமே ஒரு கப்பில் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம துலக்கிட்டு திரும்பி நம்ம பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வச்சுருந்த பழைய எண்ணெயை ஊற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊற்றக்கூடாது. அது நம்ம பூஜை செய்கிறதுக்கான பலன் கொடுக்காது. ஸோ புது எண்ணெயை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின் போது அந்த விளக்கு ஏற்றுற இடத்துல பார்த்திங்கன்னா பச்சை கலரில் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி கலர் வர வரைக்கும் நம்ம விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம அப்பப்போ வந்து காமாட்சியம்மன் விளக்கு மட்டுமாவது சுத்தம் பண்ணி விளக்கு ஏற்றுற மாதிரி வச்சுக்கணும். அப்புறம் பொதுவாக இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம விளக்கு ஏற்றும் போது அது அலைப்பாயிற மாதிரி பெரிய நெருப்பாக வச்சு நம்ம ஏற்றக்கூடாது. ஸோ வந்து மெல்லிசாக சின்னதாக வச்சு நம்ம ஏற்றிக்கலாம். அப்புறம் நம்ம வெள்ளி காமாட்சியம்மன் விளக்கில் மோஸ்ட்லி முடிச்ச வரைக்கும் நம்ம நெய் விளக்கு ஏற்றுறது ரொம்பவே நல்லது. அது நம்மளுக்கு எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும்.